லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி 25 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உலகத்தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் இந்திய துணைத் தலைவர், கிளைத் தலைவர், அன்பு சகோதரி நிர்மலா IAS அவர்களே, பேராசிரியர் பாரதி பாலன் அவர்களே, பேராசிரியர் அரங்கப்பாரி அவர்களே, பேராசிரியர் கரு நாகராஜன் அவர்களே, நந்தன் மாசிலாமணி அவர்களே, டாக்டர் அபிதா சபாபதி அவர்களே, தமிழறிஞர்களே, தமிழ் ஆர்வர்களே, இந்த நிகழ்ச்சி எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக இங்கே பல தொலைக்காட்சிகளிலிருந்தும் பத்திரிகையிலிருந்தும் வந்திருக்கிற மரியாதைக்குரிய படப்பிடிப்பாளர்களே, தொலைக்காட்சி தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையம், தமிழ் என்றாலே பெருமைதான், தமிழனாக பிறப்பதே பெருமைதான். நமக்கெல்லாம் தமிழை பேசக்கூடிய வாய்ப்பை இயற்கை தந்ததே அதுவும் பெருமைதான். அத்தகைய தாய்க்கு நாம் பிறந்தோமே அதுவும் பெருமைதான். இத்தகைய தாய் தமிழை உலகமெல்லாம் தமிழோசை கேட்க வேண்டும் என்று அன்று பாடிய பெருமக்கள் ஏதோ பெயரளவுக்கு சொல்லவில்லை. ஒரு மொழி செம்மொழியானால் நல்ல நாட்டினுடைய ஜான்சிராணி அம்மா jayalalitha அவர்கள் ஆண்ட நேரம் அது. அந்த நேரத்திலே ஒரு விளம்பரம் வருகிறது. தஞ்சாவூரில் நாம் உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை நடத்துகிறோம், அதற்கான அறைகள் தேவை, வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கு தங்குவதற்காக அறைகள் தேவை என்று ஒரு விளம்பரம் வருகிறது. நான் படித்ததோ ஜமால் முகமது காலேஜ் திருச்சி. அது எங்கே அமைந்திருக்கிறது என்றால் ரேஸ் கோர்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த பகுதியிலே அமைந்திருக்கிறது. அந்த ரேஸ் கோர்ஸ் பகுதியிலே தான் ஒரு இடத்துல நாங்களுடைய கல்லூரி விடுதியும் இருந்தது. நான் என்சிசியில் இருந்த காரணத்தினால் அந்த காலகட்டங்களில் அந்த ரேஸ் கோர்ஸ் காலையிலே சுற்றி சுற்றி வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருந்தது. அந்த நேரத்தில் இந்த விளம்பரம் வந்தது. நான் படிக்கிற காலத்தில் அல்ல, படித்து முடித்து 30 ஆண்டுகளுக்கு பின்னால் வந்தது. அந்த ரேஸ் கோர்ஸில் தமிழ்நாட்டு அரசினர் விருந்து மாளிகை, மாளிகை என்று சொல்லுகிறோம், அறைகள் தான், 3 சிதலமடைந்த அறைகள் தான் அந்த நேரத்தில் இருந்தது. அந்த விளம்பரத்தை பார்த்த உடனே நான் படித்த கல்லூரி ஆயிற்று, நான் ஓடி அந்த ரேஸ் கோர்ஸ் அங்கே இருக்கிறது, அதிலல்லவா இந்த 3 அறைகளும் அரசு சொல்லுகிற அறைகளும் இருக்கிறது. 5 ஏக்கர் நிலத்தில் 3 அறைகள் கொண்ட அந்த இருக்கிறது என்ற உடனேயே, எப்போதுமே மனிதனுக்கு படித்த கல்லூரி படித்த பள்ளி எல்லாம் மறக்கவும் முடியாது, அது அவனோடு ஒன்றி போகின்ற ஒன்று என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் நாங்கள் அதை உடனே எப்படியாவது அந்த அறையை, அந்த சிறு 3 அறைகளை எடுக்க வேண்டும், உலகத்தமிழ் மாநாட்டில் அந்த அறைகளை மேம்படுத்தி நாம் அதில் பங்கு பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் அதற்காக முயற்சித்தோம், பெற்றோம். ஒரு மாதமே காலம் இருந்தது. எங்களுக்கு இடப்பட்ட ஆணை, உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்துக்கு வருகிற அறிஞர்கள் எல்லாம் தங்குவதற்கு திருச்சி மிக அருகாமையில் இருக்கிறது. ஆகவே குறைந்தது 50 அறைகள் இருக்க வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் போடப்பட்ட காரணத்தினால் ஒரே மாதத்தில் 50 அறைகளை கட்டி அரசு தேவையை பூர்த்தி செய்து உலகத்தமிழ் மாநாட்டில் 50 அறைகளை அங்கே வந்த தமிழறிஞர்கள் கொடுக்கின்ற வாய்ப்பை பெற்றோம்.
எங்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு லீஸ் கொடுக்கப்பட்டது. 30 ஆண்டு இருந்து இன்றைக்கு 30 ஆண்டுகள் இன்றோடு முடிகிறது, 30வது ஆண்டு. அதற்கு பின்னாலே அந்த பகுதியில் 5 ஏக்கர் நிலத்தில் இன்றைக்கு திருச்சியில் சொல்லப்படுகிற ஒரு நல்ல 5 நட்சத்திர ஹோட்டல் என்றால் அது SRM hotel என்கிற அளவிலே 200க்கும் மேற்பட்ட அறைகள் அங்கே கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆக உலகத்தமிழ் மாநாடு என்றோ என்னை அழைத்திருக்கிறது. ஆமாம், நீ பயன்பெற்றாய், திருப்பி கொடு என்று சொல்லுகிற வகையில் இன்றைக்கு மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரி நிர்மலா IAS அவர்கள் என்னை வந்து அணுகினார்கள். அவர்கள் என்ன சொன்னதும் இவ்வளோ வேகமாக இது பல கோடிகள் செலவாகுமே கண்டுக்காமல் விட்டுட்டு திடீர்னு ஒத்துக்கொண்டார் என்று நினைக்கலாம். காரணம், அம்மையார் அவர்களே உண்மை புரியும் என்று நினைக்கிறேன். நான் திருப்பி கொடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது, அதை செய்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, SRM பல்கலைக்கழகம் உலகறிந்த ஒன்று என்பது நாடறியும், இந்தியாவும் அறியும். அந்த வகையில் இன்றைக்கு இந்தியாவில் நடத்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சிகளுள் முக்கியமான நிகழ்ச்சி என்பது குறிப்பாக பொறியியல் சார்ந்த கல்லூரியில் நடத்தப்படுகிற முக்கியமான நிகழ்ச்சி என்பது Indian Science Congress. Indian Science Congress என்பது இந்தியாவில் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நடத்தப்படுகிற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு அன்றைய பிரதமர் யாராக இருந்தாலும் அவர்களே வந்து திறந்து வைப்பார்கள். 2012 SRM பல்கலைக்கழகம் தேர்வு செய்யப்பட்டது. உலக அளவில் இருந்து 10,000 விஞ்ஞானிகள் அங்கே வந்தார்கள். 10க்கு மேற்பட்ட நோபல் லாரியேட்ஸ் வந்தார்கள். அத்தனை பேருக்கும் அவர்கள் விரும்பிய வகையில் அங்கே பேசுகின்ற அறைகளும் அதே போல் கருத்துரை வழங்குவதற்கான பல அமைப்புகளும் அங்கே இருக்கிறது. அன்றும் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. அதற்கு பின்னாலே மேலும் பல வசதிகள் ஏற்பட்டு இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் இன்னும் 1.5 ஆண்டு கழித்து வருகிற இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மாறுபட்ட SRM பல்கலைக்கழகத்தை பார்ப்பீர்கள். நான் எதை இதற்காக செய்வதாக நினைத்து கொள்ள வேண்டாம். எங்கள் வேலையே அதுதான். கல்லூரி பல்கலைக்கழகம் நடத்துபவர்களுக்கு, வருகின்ற மாணவர்களுக்கும் ஆராய்ச்சிகளுக்காகவும் தொடர்ந்து நாங்கள் கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். வளாகங்களை கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். தேவையான வகுப்பறைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதேபோல் அதற்கான கருவிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் பார்த்த இந்த SRM பல்கலைக்கழகம் அதனுடைய கட்டமைப்பை பார்த்திருக்கிறீர்கள். இன்னும் 15 மாத காலத்தில் இங்கே வருகிற பொழுது இன்னும் பல கட்டமைப்புகளோடு சேர்ந்து எந்த ஒரு தமிழனும் அழகு இந்தியனும் பார்க்க வேண்டிய ஒரு வளாகம் SRM என்பதை உலகம் பேசுகிற அளவில் அது ஏற்பட்டிருக்கும். ஆகவே நமக்கு தமிழாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் தமிழை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ, UNOவாக இருந்தாலும் சரி, வேறு நாடுகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நமக்கு ஒரு தலைவன் கிடைத்திருக்கிறான். அங்கே போகிற நாடெல்லாம் தமிழ், தமிழ் கவிதைகள், புறநானூற்று கவிதைகள், யாதும் ஊரே யாவரும் கேளீர், திருக்குறள் பலவற்றையெல்லாம் சொல்லி நீங்கள் உங்கள் நிலையில் இருந்து கட்சி தமிழை வளருங்கள், தமிழ் பெருமையை சொல்லுங்கள். அதையும் மீறி நான் என் அளவிலே இருந்து இந்த நாட்டினுடைய முதல்வன் என்ற முறையிலே உலகத்திற்கு தமிழை சென்று சேர்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்று அவர் இப்போது நமக்காகவும் செய்து கொண்டிருக்கிறார். அந்த மாநாட்டில் உறுதியாக நீங்கள் அந்த நாட்டினுடைய பிரதமர் வருவார், அழைக்கப்படுவார். நடக்கிற அந்த நேரத்தில் யார் பிரதமராக இருப்பார் என்பதும் யார் அழைக்கப்படுவார் என்பதும், அவர் ஏற்கனவே அவர் SRM பல்கலைக்கழகத்துக்கு பழக்கப்பட்டவர் என்பதும் அன்று நீங்கள் அழைக்கப்படுகிற போது அறிவீர்கள் என்பதையும் இன்றைக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அந்த வகையில் உங்களுடைய தேர்வு சரியான தேர்வு. நான் சொன்னது போல் இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ் முதல் முறையாக, இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு அது SRMக்கான வாய்ப்பு. அதற்கு முன்னால் எல்லாம் அரசு பல்கலைக்கழகங்கள் என்று தான் இருந்த காலகட்டம் மாறி, உங்களைப் போன்றே அவர்களும் எங்கே நடத்துவது அந்த விஞ்ஞான காங்கிரஸ் என்று தேர்வு செய்வதற்காக ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள். இந்த அளவிலெல்லாம் சுற்றுப்பயணம் செய்து பல்கலைக்கழகங்களை பார்த்து, வசதிகளை பார்த்து, தேவைகளை பார்த்து, அங்கே செல்வதற்கான போக்குவரத்து எளிமைகளை எல்லாம் மனதில் வைத்து அதை அன்று தேர்ந்தெடுத்தார்கள். நான் சொன்னது போல முதல் முறையாக ஒரு தனியார் பல்கலைக்கழகத்திற்கு இந்தியன் சயின்ஸ் கொடுக்கப்பட்ட நிகழ்ச்சி அது. அதற்கு பிறகு பல ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் பல கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் அரசு தனியார் பல்கலைக்கழகங்களும் கூட சென்றார்கள். விஞ்ஞான அந்த சயின்ஸ் காங்கிரஸ் நடத்தினார்கள். அந்த அனுபவங்கள்லாம் வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு பழைய நினைவு வந்தது. ஆம், SRM பல்கலைக்கழகம் மட்டும்தான் எந்த ஒரு சுற்றுப்பயண நாடுகளுக்கு சென்று பல பல மாநிலங்களுக்கு சென்று நடத்திய பிறகு தெரிந்தது, இல்லை மீண்டும் ஒரு முறை SRMக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மீண்டும் என்று அணுகினார்கள். சில பல காரணங்களால் அது தடைபட்டு போனது. அது என்னால் அல்ல. அதே நேரத்தில் அரசியல் காரணம் ஆயிரம் இருந்திருக்கலாம், அது வேறு. ஆகவே நீங்கள் எந்த நோக்கத்திற்காக எங்கே நடத்தினால் எது சரியாக இருக்கும் என்று திட்டமிட்டு SRM பல்கலைக்கழகத்தை தேர்வு செய்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நீங்கள் எந்த மனநிலையில் அதை தேர்ந்தெடுத்தீர்களோ அதே மனநிலையில் இன்றைக்கு 12வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை SRM நடத்தி மனநிறைவோடு நீங்கள் அதை நிகழ்ச்சியை முடித்து போகிற இடமெல்லாம் தமிழ்நாடு தமிழை வளர்க்கிற ஒரு மையம் SRM பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது, அதுதான் தமிழ் பேராயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் பேராயம் எங்களை போன்ற பல்கலைக்கழகங்கள் பெரிதாக நினைப்பதும் போற்றப்படுவதும் பொறியியலாகவும் மருத்துவர்களுக்காகவும் நினைப்பார்கள். ஆனால் SRM மருத்துவ பல்கலைக்கழகம் மட்டும்தான் பல இந்தியாவிலேயே the biggest multi disciplinary university in India. 1 லட்சம் மாணவர்கள் படிக்கிறார்கள். ஆகவே அந்த நிலையிலே அங்கே இருக்கிற அத்துணை வசதிகளும் அங்கே தங்குவதற்காக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பதாக இருந்தாலும் சரி, அரங்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களுடைய குழு நேரம் இருந்தால் விரும்பினால் அங்கே நீங்கள் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு முறை சென்று பார்த்து இந்த 15 மாத காலத்தில் ஏதாவது நாங்கள் எங்களுக்கு படாதது, அது எங்களிடம் இல்லாதது, ஏதாவது தேவை என்று கருதினால் அதை நீங்கள் அறிவிப்பீர்களே ஆனால் அதையும் இந்த 15 மாத காலத்தில் முழுமையாக செய்து தரப்படும் என்ற உறுதியையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஆக நான் சொன்னது போல இது எவ்வளவு பெரிய நிகழ்ச்சியாக இருந்தால் அரிதினும் அரிது என்பார்கள். அதே போல் எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி, பெரிதினும் பெரிதாக இருக்கிற நிகழ்ச்சி என்பதால் தான் 15 மாதங்களுக்கு முன்னாலேயே பத்திரிகையாளர் அழைத்து, அதே போல் மீடியாக்களை அழைத்து இந்த தகவலை மக்களுக்கு சென்று சேர்க்க வைக்க வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பது மட்டுமல்ல, இன்று முதல் நீங்கள் SRM பல்கலைக்கழகத்திற்கு எந்த நேரத்திலும் எதற்காகவும் எந்த தேவைக்காகவும் வரலாம். இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு எங்களுக்கு படாதது அல்லது இங்கு மறந்ததாக இருப்பதை நீங்கள் சொல்லுவீர்களானால் அதையும் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு செய்து தர காத்திருக்கிறோம் என்பதை கூறி இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று உங்களையெல்லாம் பார்த்து தமிழ் பேரறிஞர்களையும் அதே போல் இந்த குழுவையும் பார்ப்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.